الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: عليك بالصوم فإنه لا عدل له. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் ரஹ்மத்தும் மகஃபிரத்தும் நம் அனைவர் மீதும் வந்து சேரட்டுமாக. நாம் வாழும் காலமெல்லாம் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதர் இறுதி தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு வாழ வேண்டும், ஈமானோடும் இறை அச்சத்தோடும் வாழ வேண்டும் என்று ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் வசியத்து செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா நமது மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல்வேறு சிறப்புகளை வழங்கியிருப்பதை போன்று அந்த கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் அவர்களின் உம்மத்தாகிய நமக்கும் அல்லாஹு தாலா மற்ற சமூகத்தை விடவும் பல சிறப்புகளை பல கண்ணியங்களை வழங்கியிருக்கின்றான். அதில் குறிப்பாக சிறந்த நாட்களை, சிறந்த நேரங்களை, சிறந்த மாதங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உம்மத்திற்கு வழங்கி நாளைக்கு மறுமையில் மிக உயர்ந்த அந்தஸ்துகளையும் பதவிகளையும் வழங்குவதற்கு அல்லாஹ் வழங்கி கண்ணியப்படுத்துகின்றான். அதில் ஒன்றுதான் அல்லாஹுவின் பேரருளால் நாம் எதிர்நோக்கி இருக்கின்ற ரமலான் மாதம். பொதுவாகவே நோன்புக்கென்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பல தனித்துவங்களை பல சிறப்புகளை வழங்கியிருக்கின்றான். மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு சஹாபி அவர் வருகிறார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அந்த சஹாபி ஒரு அமலை கற்று கேட்கின்றார்கள். யா ரசூலல்லாஹ், முர்னி பி அமலின் யுத்ஹிலுனி அல் ஜன்னத, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, சொர்க்கத்திற்குள் என்னை அனுப்புகின்ற ஒரு நல்ல அமலை எனக்கு நீங்கள் கற்றுத்தாருங்கள், அதை நான் செய்யும்படி எனக்கு நீங்கள் உத்தரவிடுங்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து சொன்ன பொழுது மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியிடம் சொன்ன வார்த்தை, அலைக்க பிஸ்ஸௌம், நீங்கள் நோன்பை பற்றி பிடியுங்கள். ஸல்லல்லாஹு சொல்லி கொடுக்குறாங்க, நீங்கள் எப்பொழுதும் நோன்பை அவசியமாக்கிக் கொள்ளுங்கள், பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஃபஇன்னஹு லா இத்ல லஹு, ஏனென்றால் நோன்புக்கு நிகராக வேறொரு வணக்கம் இல்லை, நோன்புக்கு நிகரான இன்னொரு வணக்கம் இல்லை என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். மீண்டும் அந்த சஹாபி இரண்டாவது முறையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதே மாதிரி முறையிடுகின்றார்கள். அப்பொழுதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அலைக்கு பிஸ்ஸௌம், நீங்கள் நோன்பை பற்றி பிடியுங்கள், அதற்கு நிகரான ஒரு வணக்கம் இல்லை என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நோன்புக்கு நிகரான இன்னொரு வணக்கம் இல்லை என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்றால் அதற்கு பின்னணியிலே பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. இந்த நோன்பின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள், நோன்பின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அந்தஸ்துகள், அது அல்லாஹ்விடத்திலே மிக உயர்வானது, மிக நிறைவானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே தல்ஹத் இப்னு உபைதில்லா ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு சஹாபி, அந்த சஹாபி ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. பலி என்கிற ஒரு ஊரை சார்ந்த இரண்டு ஆண்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வருகிறார்கள். இரண்டு பேர்களுமே ஒரே நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரம் பற்றி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இரண்டு பேரும் ஒரே நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. அந்த இருவரில் ஒருவர் மற்றவரை விட அதிகம் அதிகம் நல்ல அமல் செய்யக்கூடியவர். ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் இருவரில் ஒருவர் மட்டும் அதிகம் அதிகம் முயற்சி செய்து நல் அமல் செய்யக்கூடியவர். ஒருவர் ஃபரலான வணக்கம் அதில் கரெக்டா இருப்பாரு, அதை தாண்டி அதிக அமல்களுக்கு அவர் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறது இல்லை. இப்படி இரண்டு பேர். இதுல அதிகம் நல் அமல் செய்யக்கூடிய, ஆர்வத்தோடு நல்ல அமல் செய்யக்கூடியவர் அந்த மனிதர், நல்ல மனிதர். அவர் என்ன செய்கிறார்? ஒரு சமயம் ஒரு போரிலே கலந்து கொள்கிறார். அன்றைய காலகட்டத்தில் நடைபெற்ற இஸ்லாத்தை பாதுகாப்பதற்கான, சரியத்தை பாதுகாப்பதற்கான ஒரு போரிலே கலந்து கொள்கிறார். ஷஹீதாக்கப்படுகிறார், உயிர் தியாகம் செய்கிறார். இன்னொருவர், அவர் அதிகமாக ஆர்வப்பட்டு அமல் செய்யக்கூடியவர் அல்ல, பரலான வணக்கங்களை சரியாக கடைபிடிக்கக்கூடிய இன்னொருவர், அவர் ஒரு வருடம் கழித்து வஃபாத்தாகின்றார். நல் அமல் அதிகம் செய்யக்கூடிய, ஆர்வத்தோடு செய்யக்கூடியவர் முதலில் ஷஹீதாகின்றார். அவருக்கு பிறகு ஒரு வருடம் கழித்து இன்னொரு மனிதர் அவர் வஃபாத்தாகின்றார். இப்பொழுது தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவிலே சொர்க்கத்தின் வாசலில் நிற்பதை போன்று நான் கனவு கண்டேன்.
அப்பொழுது சொர்க்கத்தில் வாசல் இருக்கின்ற போது உள்ளிருந்து, சொர்க்கத்தின் உள்ளிருந்து ஒரு வானவர் வெளியே வருகிறார், வெளியே வருகிறார். அப்ப என் பக்கத்துல ஏற்கனவே இறந்து போன அந்த இரண்டு பேர் என் பக்கத்துல நிக்கிறாங்க. இப்பொழுது உள்ளிருந்து வந்த வானவர் முதல்ல என்ன பண்ணுகிறார் என்றால், இரண்டாவதாக மரணித்தாரே, அதாவது பரலான வணக்கம் மட்டும் கரெக்டா இருக்கும், அதிகப்படியாக முயற்சி செய்து அமல் குறைவா இருக்கும், இரண்டாவதாக மரணித்தவர் ஒரு வருடம் கழித்து அந்த மனிதரை அந்த வானவர் சந்திக்கின்றார். சந்தித்து அவருடைய கரம் பிடித்து நீங்க சொர்க்கத்துக்குள்ள போங்கன்னு அனுப்புறாரு. அவர் முதல்ல உள்ள போறாரு. அதிகம் நல்லமல் செய்து போர்க்களத்திலே கலந்து கொண்டு ஷஹீதான ஒரு சஹாபி இருக்கிறாரே, முதல்ல இறந்து போனாரே, அவரை இரண்டாவதாக வந்து அந்த வானவர் அழைத்து சொர்க்கத்துக்குள்ள கொண்டு போறார். மூணாவதாக அதே வானவர் சொர்க்கத்திலிருந்து வெளியே வருகிறார். வெளியே வந்து இப்போ வெளியே நிக்கிறது யாரு? தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு. அவர் கனவு காண்கிறார். முதல்ல ரெண்டு பேர் சொர்க்கத்துல போயிட்டாங்க பாருங்க, ரெண்டு பேர் இறந்து போனவங்க சொர்க்கத்துக்குள்ள போயிட்டாங்க. தல்ஹா ரலியல்லாஹு உயிரோடு இருக்கிறாரு, அவர் தான் கனவு பார்த்துட்டு இருக்கிறாரு. அந்த சஹாபி இடத்திலே அந்த வானவர் வருகிறார். இர்ஜி ஃபஇன்னக லம் யஅனி லக பஅது, தோழரே நீங்க திரும்பி வீட்டுக்கு போகலாம், உங்களுக்கு இன்னும் சொர்க்கத்துல போறதுக்கு நேரம் வரல, அதனால நீங்க திரும்பி வீட்டுக்கு போயிருங்க. திருப்பி அனுப்பிடுறார். கனவு முடியுது. அவர் விழித்து பார்க்கிறார், ஆச்சரியப்படுறார். குறைவாக அமல் செய்தவர் முதல்ல சொர்க்கத்துக்கு போறாரு, நிறைவாக அமல் செய்தவர் இரண்டாவது சொர்க்கத்துக்கு போறாரு. தான் உள்ள போகல என்பதுக்கு அது கிடையாது ஆச்சரியம். என்ன வாழணுமே, மௌத்து வரலையோ, அது ஆச்சரியம் இல்லை. குறைவாக அமல் செய்தவர் முதலில் சொர்க்கமும், நிறைவாக அதிகமாக அமல் செய்தவர் இரண்டாவது சொர்க்கத்துக்கு போறது அவருக்கு ஆச்சரியம். எனவே அவர் என்ன செய்கிறார்? தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு இந்த சம்பவத்தை மற்ற சஹாபாக்களிடத்தில் எடுத்து சொல்கிறார். நான் அந்த மாதிரி கனவு கண்டேன். எல்லா சஹாபாக்களுக்கும் ஆச்சரியம். கடைசி இந்த தகவல் யாரிடத்தில் வருகிறது? மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இந்த கனவு செய்தி வருகிறது. அப்பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா சஹாபாக்களையும் பார்த்து கேட்கிறாங்க, மின் ஐயி தாலிக தாஜபூன், அருமை தோழர்களே நீங்க ஏன் ஆச்சரியப்படுறீங்க? இந்த கனவுக்கு நீங்க ஏன் ஆச்சரியப்படுறீங்க? அப்போ சஹாபாக்கள் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ் ஹாதா கான அஷத்த ரஜுலைனி இஜ்திஹாதன் சும்மஸ்துஹித வ தஹல ஹாதல் ஆகிர் அல் ஜன்னத கப்லஹு. அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, இருவரில் ஒருவர் அதிகம் அதிகம் அமல் செய்து முயற்சி செய்து அமல் செய்து அல்லாஹ்வினுடைய பாதையிலே போரிலே அவர் உயிர் தியாகம் செய்திருக்கிறார். ஆனால் அவருக்கு முன்பாக கடைசியா குறைவாக அமல் செய்து சொர்க்கத்துக்குள்ள போயிட்டாரே, அதனால் நாங்கள் ஆச்சரியப்படுகிறோம் நாயகமே என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபா பெருமக்கள் சொன்ன பொழுது மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே அடுத்து கேட்கிறாங்க, அலைஸ கத் மக்கஸ ஹாதா பஅதஹு சனத்தன். இரண்டாவதா இறந்தவர் முதலாவதா சொர்க்கத்துக்கு போனாரு, அவர் ஒரு வருடம் கூடுதல் அந்த உலகத்துல வாழ்ந்தாரா? சிலாசம் கேட்கிறாங்க.
ஷஹீதானவருக்கு பின்னால் ஒரு வருடம் இந்த உலகத்துல கூடுதலா வாழ்ந்தாரா இல்லையா? சஹாபாக்கள் ஆமான்னு சொல்றாங்க. அப்பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வ அதரக ரமலான ஃபஸாம வ ஸல்லா கதா வ கதா. எக்ஸ்ட்ரா ஒரு வருடம் கூடுதலாக இந்த உலகத்தில் வாழ்ந்த அந்த சஹாபி ரமலான் மாதத்தை அடைந்தாரா இல்லையா? அந்த ரமலான் மாதத்தை அடைந்து அவர் நோன்பு நோற்று அவர் இன்னென்ன தொழுகைகளை எல்லாம் தொழுதாரா இல்லையா? சஹாபாக்கள் எல்லாம் ஆமா ஆமான்னாங்க. பலா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர்களே, ஆம், கூடுதலாக வாழ்ந்தார். அந்த வாழ்க்கையில், அந்த ஒரு வருட வாழ்க்கையில் அவர் ரமலான் மாதத்தை அடைந்தார், இன்னும் பல தொழுகைகளை அவர் தொழுதார், நோன்பு நோற்றார் என்று மற்ற சஹாபாக்கள் எல்லாம் சொன்ன பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த இரண்டு சஹாபாக்கள், முதலில் இறந்து போனவருக்கும் இரண்டாவது இறந்து போன சஹாபாக்களுக்கும் இடையில் அந்தஸ்தில் தரஜாவில் எவ்வளவு வித்தியாசம் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபமா பைனஹுமா அபஅது மிம்மா பைன ஸமாஇ வல் அர்த். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபமா பைனஹுமா அபஅது மிம்மா பைன ஸமாஇ வல் அர்த். அந்த இரண்டு சஹாபாக்களுக்கும் இடையில் அந்தஸ்தில் எவ்வளவு தூரம் என்றால் வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் எவ்வளவு தூரமோ, வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் இந்த இரண்டு சஹாபாக்களுக்கும் இடையில் அந்தஸ்தில் அவ்வளவு தூரம் இருக்கிறது. யோசிச்சு பாருங்க, இந்த ரமலான் மாதம் நோன்பு நோற்பது, நன்மையான காரியங்கள் செய்வது, அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்துகிறார்கள் என்பதை நம்ம கவனிக்கணும். நான் சொன்ன இந்த செய்தி இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அகமதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, இன்னும் பல்வேறு நூல்கள்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப ரமலான் மாதம் என்பது நாம் எதிர்நோக்கி இருக்கின்ற அந்த மாதம், அது அல்லாஹ் நமக்கு தருகின்ற மிகப்பெரிய பாக்கியம். முதல்ல மனசுல நிறுத்தணும். இப்போ உள்ள காலம் எப்படி ஆகி போச்சுன்னு கேட்டீங்கன்னா, இந்த பேணுதல் குறைஞ்சு வருகிற காலம், இறையச்சம் குறைந்து வருகிற காலம், இஹ்லாசு குறைந்து வருகிற காலம், மன தூய்மை குறைந்து வருகிற காலம். இந்த நோன்பு என்பது அனைத்துக்கும் பயிற்சி தருகிற ஒரு வணக்கம், நமக்கு மன தூய்மையை பயிற்சி தருகிற ஒரு வணக்கம். இன்னைக்கு உலகத்துல அதிகம் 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 குறைந்து போவது இஹ்லாசு தான். நாம் ஒரு அமல் செய்கிறோம் என்றால் அல்லாஹ்வுக்காக மாத்திரம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு பார்த்தீங்களா, அது குறைஞ்சு போச்சு. பிறர் நம்மை பார்க்க வேண்டும். இன்னைக்கு அப்படி மாறிட்டா இல்லையா? சர்வசாதாரணம் எந்த வணக்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், பிறர் நம்மை பார்க்க வேண்டும், பிறர் நம்மை பாராட்ட வேண்டும், பிறர் நம்மை பெரிய வணக்கசாலி என்று கூற வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் இந்த நம்முடைய அமல்ல கலக்குது பாருங்க. அது கலப்புள்ள அமல். கலப்பற்ற அமல் என்றால் அது இஹ்லாஸ் நிறைந்ததாக இருக்க வேண்டும். அந்த இஹ்லாஸை கற்றுத்தரக்கூடிய ஒரு வணக்கம் அது நோன்பு. மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு ஹதீஸ்கள்ல நமக்கு சொல்லி தருவாங்க. அஸ்ஸௌமு லி, அல்லாஹ் சொன்னதா சொல்லுவாங்க, அஸ்ஸௌமு லி, நோன்பு எனக்கு சொந்தம் அப்படிங்கிறாங்க. அல்லாஹ் சொன்னதா, அல்லாஹ் சொல்கிறான், இந்த நோன்பு எனக்காக மாத்திரம் இந்த மக்கள் செய்யக்கூடியது. அதற்கு இரண்டு அஜ்ஸி அந்த நோன்பிற்கு நானே கூலி தருகிறேன். இன்னொரு விளக்கம், அந்த நோன்பிற்கு நானே கூலியாகின்றேன். அல்லாவே நமக்கு கிடைக்கிறான் அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய பாக்கியங்க. அல்லாவே நமக்கு கிடைக்கிறான் என்றால் எவ்வளவு பெரிய பாக்கியம். அந்த பாக்கியத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வணக்கம் அது நோன்பு. அதற்கு மாணவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொன்னதாக சொல்கின்ற காரணம் என்னவென்றால், இந்த மனிதன் உணவை விடுகின்றான், குடிபானத்தை விடுகின்றான், தனது ஆசையை விடுகின்றான், இது அனைத்தையும் எனக்காக மாத்திரமே விடுகின்றான். அல்லாஹ் சொன்னதா பெருமான ஸல்லல்லாஹு சொல்றாங்க. நம்ம சாப்பிடுறோமா இல்லையா? தண்ணி குடிக்கிறோமா இல்லையா? மனைவியோட சேராம விலகி இருக்கிறோமா இல்லையா நோன்பு காலகட்டத்துல? இப்ப இதெல்லாம் யாருக்காண்டி? அல்லாஹ்க்காண்டி. ஏன் அல்லாஹ்? நம்ம தொழுகிறோம் அதுவும் அல்லாஹ்க்கு தான். நம்ம தொழுகிறோம் அல்லாஹ்க்கு தான், ஜக்காத்து கொடுக்கிறோம் அல்லாஹ்க்கு தான், தர்மம் வழங்குறோம் அல்லாஹ்க்கு தான், ஹஜ்ஜு செய்யறோம் அல்லாஹ்க்கு தான், எல்லாம் அல்லாஹ்க்கு தான், அல்லாஹ்வுக்கு தான். ஆனா எல்லாத்திலையுமே பிறர் நம்மை பார்க்கிறார்கள் என்கிற எண்ணம், பிறர் நம்மை பாராட்டுவார்கள் என்கிற எண்ணம் கலக்குது. மற்ற அமல்கள் அனைத்துமே பகிரங்கமாக செய்யப்படுகிறது. தொழுகிறோம் பகிரங்கம், ஜகாத்து பகிரங்கம், ஹஜ்ஜு செய்கிறோம் பகிரங்கம், உம்ரா செய்கிறோம் பகிரங்கம். நோன்பு வைக்கிறோம் வைங்களேன், யாருக்கும் தெரியாம வீட்டுல இருக்கும்போது தண்ணி குடிக்க முடியுமா முடியாதா? தாகம் வருகிறது, தண்ணி குடிக்க முடியுமா முடியாதா? யாருக்குமே தெரியாத. நம்ம வீட்டுக்குள்ள நம்ம ரூமுக்குள்ள ஏதோ உணவு இருக்கு, உணவு எடுத்து பசின்னு சாப்பிட்டு யாருக்காச்சும் தெரிய போதா? யாருக்கும் தெரிய போறது இல்லை. ஹலாலான மனைவி இடத்திலே ஒருவர் சேருகிறார், யாருக்கு தெரிய போகுது? யாருக்கும் தெரிய போறது இல்லை. ஆனால் இது அனைத்தையும் அவர் விடுகிறார். விடுறாரா இல்லையா? யாருக்கும் தெரியாம இருக்கும் போது கூட, மறைவாக இருக்கின்ற பொழுது கூட, தன்னந்தனியாக இருக்கின்ற பொழுது கூட இது அனைத்தையும் அவர் விடுகிறார் என்றால் விடுதல் எதற்காக? அல்லாஹ்வுக்காக. அந்த பயிற்சியை, அந்த தூய இஹ்லாஸை நமக்கு கற்றுத் தருவது எது? இந்த நோன்பு தான். அதனால தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அலைக்க பிஸ்ஸௌம் ஃபஇன்னஹு லா இத்ல லஹு. அருமை மக்களை, நீங்கள் நோன்பை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அதற்கு நிகரான ஒரு வணக்கம் இல்லை. எந்த வணக்கம் சீராக வேண்டும் என்றாலும் நோன்பு சரியாக விட்டால் மற்ற வணக்கம் சீராயிருங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தோழர் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு கேள்விப்பட்டிருப்பீங்க. இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர் யாரு கேட்டீங்கன்னா அபூ ஜஹலுடைய மகன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுடைய வெற்றி சமயத்துல 4 பேர் எல்லாத்துக்கும் பொது மன்னிப்பு வழங்கிட்டாங்க. மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட சமயத்துல எல்லோருக்கும் பொது மன்னிப்பு. ஆனா 4 பேருக்கு பொது மன்னிப்பு கிடையாது. 4 நபருக்கு மட்டும், 4 ஆண்கள் 2 பெண்கள். நசாயில வரக்கூடிய ஹதீஸ். 4 ஆண்கள் 2 பெண்கள், அவங்களுக்கு மட்டும் பொது மன்னிப்பு கிடையாது. நீண்ட ஹதீஸை நான் சுருக்கி சொல்கிறேன். அதுல இக்ரிமத்துக்குன் அபி ஜஹல், அபூ ஜஹலுடைய மகனார் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு, அவர் அப்ப காஃபிரா இருக்கிறாரு. உயிருக்கு பயந்து ஓடி போயிட்டாரு. ஒரு கப்பல்ல படகுல ஏறி ஓடி போயிட்டாரு. திடீர்னு பார்த்தா பயங்கரமான ஒரு புயல் காற்று, மூழ்கிறோன்னு அச்சம். அப்படி அச்சம் ஏற்படுகின்ற பொழுது அந்த நேரத்துல கப்பல் உள்ளவங்க சொல்றாங்க, அஹ்லிசு, நீங்கள் அல்லாஹ்வை மாத்திரம் வணங்குங்கள், ஃபஇன்ன ஆலிஹத்தக்கும் லா துக்னி அன்கும் ஷையன் ஹாஹுனா, நீங்க வணங்கக்கூடிய மற்ற கடவுள்கள் இங்க உங்களுக்கு எந்த பாதுகாப்பும் தராது. இப்ப வரக்கூடிய கடல்ல வந்த ஆபத்துல நீங்க வணங்கக்கூடிய மற்ற கடவுள்கள் உங்களுக்கு எந்த பாதுகாப்பையும் எந்த ஆபத்தையும் தடுத்து விடாது, பாதுகாப்பு தராது. எனவே அல்லாஹை மாத்திரம் வணங்குங்கள், அல்லாஹ்ட்ட மட்டும் உதவி கேளுங்க என்று கேட்ட பொழுது அங்க இக்ரிமா என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னா, வல்லாஹி லஇல்லம் யுனஜ்ஜினி மினல் பஹரி இலல் இஹ்லாஸ், இந்த கடலிலே இஹ்லாஸ் தான் நம்மை பாதுகாக்கும் என்றால், இந்த கடலில இஹ்லாஸ் தான், மன தூய்மை தான் நம்மை பாதுகாக்கும் என்றால், திடலிலும் பூமியிலும் இஹ்லாஸ் தானே பாதுகாக்கும். நம்ம கடல்ல மட்டும் அல்லாஹ் மட்டும் வணங்கிட்டு நம்ம திடலில் போன பிறகு, பூமிக்கு போன பிறகு அங்க போய் நம்ம அல்லாஹ்வோட சேர்த்து இன்னொன்றையும் வணங்கினோமேயானால் அப்ப எப்படி நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும்? கடலில் நமக்கு பாதுகாப்பு தருவது இறைவனை மாத்திரம் வணங்குவது என்றால், திடலிலும் மண்ணிலும் பூமியிலும் நமக்கு பாதுகாப்பு தருவது இறைவனை மாத்திரம் வணங்குவதுதான் அப்படின்னு முடிவெடுக்கிறார். முடிவெடுத்துட்டு அல்லாஹ்ட்ட ஒப்பந்தம் பண்றாரு. யா அல்லாஹ், நான் உன்கிட்ட ஒரு ஒப்பந்தம் பண்றேன், என்னை பாதுகாப்பா பூமிக்கு கொண்டு இறக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன். நான் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன். ஹத்தா அலா யதி ஃபி யதிஹி ஃபல அஜிதன்னஹு அஃபுவன் கரீமா. நபியின் கரத்தில் என் கரத்தை வைத்து நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன். ஏனென்றால் நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மன்னிக்கும் மாண்பாளராக பெற்றுக் கொள்கிறேன். நபியிடத்தில் போனால் எனக்கு மன்னிப்பு கிடைக்கும். நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தில் போனால் எனக்கு மன்னிப்பு கிடைக்கும். ஒரு மிக பெரும் கொடைவள்ளலாக, மிக பெரும் சங்கையாளராக, மன்னிக்கும் மாண்பாளராக நான் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெற்றுக் கொள்கின்றேன். எனவே என்னை எப்படியாவது அந்த பூமிக்கு கொண்டு போய் சேர்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றேன். நான் சொன்ன செய்தி நசாயில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப மன தூய்மை எவ்வளவு முக்கியம் பாருங்க. அந்த இஹ்லாஸ் ஒன்று, அந்த இஹ்லாஸ சரியா புரிந்த காரணத்தினால தான் இக்ரிமா ரலியல்லாஹு மாறினாரு. இக்ரிமா அவர்கள் சஹாபியா மாறுறாங்க, அபூஜஹலுடைய மகனார். ஒரு முக்கியமான சம்பவத்தை நான் பதிவு செய்யறேன். அதாவது இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹிமுடைய உஸ்தாதுடைய உஸ்தாத் யார்? அப்துல்லா இப்னு முபாரக் ரஹமத்துல்லா, மிகப்பெரிய பிரபல்யமான ஒரு முஹத்திஸ், மிகப்பெரிய இறைநேசர் அப்துல்லா இப்னு முபாரக் ரஹமத்துல்லாஹி அலைஹி, இமாம் புகாரி ரஹமத்துல்லாவுடைய உஸ்தாதுடைய உஸ்தாத். அவங்க வாழ்க்கையில ஒரு சம்பவம் நடக்குது. அவங்க வாழ்ந்த காலத்துல என்ன சம்பவம் அப்படின்னா, ஒரு முக்கியமான இஸ்லாத்தை பாதுகாப்பதற்கான போர். அந்த போர்ல எதிரி படையில ஒரு மிகப்பெரிய வீரன் வரான். என்கிட்ட யார்ட்டா, என்னிடம் யாராவது சண்டைக்கு வரீங்களான்னு கேட்கிறான். ஒரு முஸ்லீம் போறாரு. போன உடனே அந்த எதிரி படையில உள்ள அந்த வீரன் அந்த முஸ்லீமை கொலை செஞ்சிடறான். மறுபடியும் அழைக்கிறான், யாராவது வாங்கன்னு. இரண்டாவது ஒரு முஸ்லீம் போறாரு, அவரும் கொல்லப்படுகிறார். மூன்றாவது ஒரு முஸ்லீம் போறாரு, அவரும் கொல்லப்படுகிறார். எல்லாம் நடுங்கி போய் நிக்கிறாங்க. யாரு போனாலும் கொன்னுறானே, பெரிய வீரனா இருப்பான் போல தெரியுதுன்னு நடுங்கிட்டு இருக்கும் போது அப்போ ஒரு மனிதர் போகிறார். நான் வரண்டு போறார்.
இந்த முறை அந்த வீரன் கொல்லப்படுகிறான். வீரன் கொல்லப்பட்ட உடனே முஸ்லிம்களுக்கு எல்லாத்துக்கும் ஆச்சரியமாயி போச்சு. எப்படி 3 பேரை கொன்ன ஒரு வீரனை தன்னந்தனியா ஒரு ஆளு போய் ஒரே நேரத்துல கொன்னுட்டாரு, ஆச்சரியம். சூழ்ந்துட்டாங்க. சூழ்ந்த அந்த நேரத்துல அந்த மனிதர் வெற்றி பெற்றார் பாத்தீங்களா? அந்த மனிதர் வந்து இந்த கை இருக்குல்ல, அந்த துணி வச்சு முகத்தடி மூடுறாரு, யாரும் தன்னை முகத்தை பாத்திரக்கூடாதுன்னு. எல்லாரும் வந்து வந்து பார்க்க வராங்க, இவர் முகத்தை காட்ட மாட்டேங்காரு. அதாவது தோத்தா முகத்தை மூடலாம், வெக்கம், ஐயோ தோத்துட்டமேண்டு. இவர் ஜெயிச்சுட்டு வந்திருக்காருங்க, ஜெயிச்சிருக்கிறாரு, முகத்தை மூடிட்டு ஓடுறாரு. அப்ப அவர் பின்னாடி யார் ஓடுறா அப்படின்னு கேட்டா அபு உமர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஓடுறாங்க. ஓடி டக்குன்னு அவர் கையை பிடிச்சி விளக்கிட்டாங்க. விளக்கி முகத்தை பார்த்தா அவர் யாருன்னு கேட்டா இமாம் புகார் ரஹ்மத்துல்லாஹி உஸ்தாதுடைய உஸ்தாத் அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. முஹத்திஸுங்க, மிகப்பெரும் வீரரா வாழ்ந்திருக்கிறாங்க. வெறும் ஹதீஸை பாதுகாத்து இந்த உம்மத்திட்ட மட்டும் கொடுத்துட்டு போகல, களத்தில் நின்று போர்க்களத்தில் நின்றும் சரியத்தை பாதுகாத்திருக்கிறாங்க. அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லா அவங்க அப்படி கொஞ்சம் அவங்க வருத்தப்பட்டுட்டாங்க. ஏன்னா கையை எடுத்தோம் மக்கள் பார்த்துட்டாங்க முகத்தை. அப்ப அவங்க சொன்னாங்களா, அந்த யா அபா உமர் மிம்மை யஸ்னஉ அலைனா, அபு உமர் அவர்களே நீங்களும் சேர்ந்த என்ன கேவலப்படுத்துற கூட்டத்துல இருக்கிறீங்க. ஏங்க ஜெயிச்சிருக்கிறாரு, முகத்தை அப்படி விளக்கி காட்டுனா எல்லாரும் பார்ப்பாங்க, வீரண்டு பேர் கிடைக்க போகுது, இது பெருமை தானே, என்னங்க என்ன கேவலப்படுத்துற கூட்டத்துல நீங்களும் இருக்கிறீங்க அப்படின்னு அபு உமர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பார்த்து அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி கேட்கறாங்க. என்ன விளக்கம் தெரியுதா உங்களுக்கு? அப்படி திருப்பின உடனே கையை எடுத்த உடனே மக்கள்லாம் முகத்தை பார்த்த உடனே உள்ளத்துல என்ன கலந்துரும், நம்ம பெரிய வீரன் மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த எண்ணம் கலந்துட்டா அதுக்கு முன்னாடி இருந்த இஹ்லாஸ் அடிபட்டு போயிருமே. அதுக்கு முன்னாடி உள்ள இஹ்லாஸ் அடிபட்டு போயிட்டா மக்கள்கிட்ட பெருமை, பெரிய வீரரையா பெருமை, நாளைக்கு மறுமையில அல்லாஹ்வுக்கு முன்னிலையில இப்போ உன் அமலுக்கு மதிப்பில்லைன்றுவானே, சொல்லுவானே இல்லையா? ஹதீஸில வருது இல்லைங்க, யார் இந்த அமல் யாருக்காண்டி செஞ்சு அவங்கள்ட்ட போய் கேளு, என்கிட்ட நன்மை எதிர்பார்க்காத அல்லாஹ் சொல்லுவானா கியாமத்து நாள்ல. அப்ப அல்லாஹ்வுக்கு முன்னிலையில அது கேவலம் தானே. அதைத்தான் அவர் சொல்றாரு, மக்களுக்கு முன்னிலையில கேவலம் கிடையாது, மக்களுக்கு முன்னிலையில அது பெருமை தான், சந்தோஷம் தான். ஆனா அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மறுமை நினைத்து கவலைப்படுறாரு. இப்ப நீ என் முகத்தை காட்டுறீங்களே, என் உள்ளத்துல ஏதாவது ஒரு கெட்ட எண்ணம் வந்துருச்சு, நான் பெரிய வீரன், மக்கள் எல்லாம் பார்த்திருக்கிறாங்க, போல போறாங்க என்கிற எண்ணம் உள்ளத்துல வந்துச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கு முன்னாடி இருந்த இஹ்லாஸ் அடிபட்டு போயிருமே, மன தூய்மை அடிபட்டு போயிருமே, நாளைக்கு மறுமையில அல்லாஹுக்கு முன்னிலையில கேவலப்பட்டு நிக்கிற சூழல் வந்துருமே, என்னை கேவலப்படுத்துற கூட்டத்துல நீங்களுமா இருக்கிறீங்க. இப்ப அர்த்தம் புரியுது இல்ல? அப்ப முஹத்திசீன்கள், ஹதீஸ்களை வல்லுநர்கள், முன்னோர்கள், நல்லோர்கள் எந்த அளவுக்கு அந்த மன தூய்மையை பாதுகாத்திருக்காங்க பாருங்க. ஒரே ஒரு செய்தியை நான் நினைவூட்டி இன்ஷா அல்லாஹ் நிறைவுரைக்கு வருகிறேன். அதே அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹ் ஒரு சம்பவத்தை பதிவு செய்யறாங்க. மக்காவில் நடைபெற்ற சம்பவம். அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க, என்ன கேட்டீங்கன்னா, கடும் பஞ்சம், கடும் பஞ்சம். அந்த பஞ்ச நேரத்துல எல்லா மக்களுமே வந்து ஒன்று கூடி துஆ செய்யறாங்க. மஸ்ஜிதுல் ஹராமுக்கு வந்துட்டாங்க, மழை வேண்டி துஆ, கடுமையான துஆ, மழை பொழியல.
அந்த கூட்டத்துல யாரு இருக்கிற? அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி, எவ்வளவு பெரிய முஹ்லிஸுங்க அவரு, எவ்வளவு பெரிய மன தூய்மையான ஒரு மனிதர், நல்ல மனிதர் அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அவரு இருக்கிறாரு. மழை பொழியல. அப்ப அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, வ இலா ஜானிபி அஸ்வது முன்ஹகுன். அப்ப என் பக்கத்துல ஒரு நோய்வாய்ப்பட்ட நோயாளியாக இருக்கின்ற ஒரு கருப்பு நிற அடிமை இருந்தார். அவர் உடனே என்ன செஞ்சார்? அல்லாஹும்ம அல்லாஹும்ம கத் தஅவுக ஃபலம் துஜிபுஹும் இன்னி அக்ஸம்து அலைக அன் தஸ்கியனா. யா அல்லாஹ், யா அல்லாஹ், இந்த மக்கள் எல்லாம் உன்னிடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள், மழை வேண்டும், மழை நீ பொழிய வேண்டும் என்று வேண்டி பிரார்த்தனை செய்கிறார்கள். ஆனால் இன்று வரை, இப்பொழுது வரை நீ அந்த துஆவை ஏற்கவில்லை. இன்னி அக்ஸம்து அலைக அன் தஸ்கியனா, இறைவா நீ எங்களுக்கு மழை பொழிய வேண்டும் என்று உன் மீது நான் சத்தியம் செய்கிறேன், உன் மீது நான் சத்தியம் செய்கின்றேன், எனக்கு மழை பொழிய வேண்டும். அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, ஃபவல்லாஹி மா லபிஸ்னா அன் சுகீனா அன் சுகீனா. கொஞ்ச நேரம் கூட ஆகல, அல்லாஹ் மீது சத்தியமா சொல்ற மழை பொழிந்தது. அவர் கையேந்து எல்லாரும் துவா கேக்குறாங்க, மழை பொழியல. அவர் துவா கேட்டு கையை கீழே வைக்கல, மழை பொழியுது. மழை பொழிந்த அடுத்த நிமிடமே அந்த இடத்தை விட்டு ஓடுறாரு அந்த அஸ்வத், அந்த கருப்பு நிற அடிமை. அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி பக்கத்துல இருந்தனால அவருக்கு தெரிஞ்சிருச்சு இவருடைய துஆ தான் ஏத்துக்கப்பட்டிருக்கு. பின்னாடி ஓடுறாரு. அவர் ஓட, இவர் பின்னாடி ஓட, அவருக்கு தெரியாது பின்னாடி ஒரு ஆள் வருதுன்னு. எங்க போறாருன்னு பார்த்தா ஒரு வீட்டுக்குள்ள போறாரு. இந்த வீட்டு அடிமை தான் இவர் தெரிஞ்சுக்கிட்டாரு அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி. மறுநாள் கையில நிறைய தீனாரோட போறாரு, தங்க காசோட போய் வீட்டு வாசல்ல போய் நிக்கிறாரு. வீட்டு வாசல்ல போய் நின்னு கேட்கிறாரு, அரத்து ரப்ப ஹாதிஹித்தார், இந்த வீட்டினுடைய உரிமையாளரை நான் நாடி வந்திருக்கின்றேன். யாரு? வீட்டு வாசல்ல ஒரு ஆள் நிக்கிறாரு, நான் தான் உரிமையாளருங்கிறார். எதுக்கு வந்தீங்க? உங்கள்கிட்ட ஒரு அடிமை இருக்கு, அந்த அடிமை வாங்க வந்திருக்கிறேன். அப்படியா? என்கிட்ட 14 அடிமை இருக்குன்னு முன்னாடி நிப்பாட்டுறாரு. 14 அடிமையை அவர் பாக்குறாரு. ஆனா அவர் பார்த்த அந்த அடிமை அதுல இல்ல. அப்ப அவர் கேட்கிறாரு, பக்கிய செய்யும் வேற ஏதாவது ஒரு அடிமை இருக்குதா? ஆமா, ஒரு அடிமை இருக்கிறாரு, குலாமுன் மரீதுன், அவர் நோயாளியான அடிமை, அதனால தான் கொண்டு நிப்பாட்டல. இல்ல அவரை நிப்பாட்டுங்க. அவரை கொண்டு நிப்பாட்டினா அந்த கருப்பு நிற அடிமை. உடனே சொன்னாங்க, எனக்கு இந்த அடிமை தான் வேணும், கொடுங்கன்ட்டாங்க. சரி, அவர் விற்கிறாரு. கிட்டத்தட்ட 14 தீனார், 14 தங்க காசை கொடுத்து அந்த அடிமை விலைக்கு வாங்கிட்டாரு. வாங்கிட்டு அப்படி கூட கூட்டு போறாரு வீதியில. அப்ப அந்த அடிமை கேட்கிறாரு, யா மௌலாய ஐய செய்யின் தஸ்னா உபி வான மரீதுன், நான் நோயாளியா இருக்கிறேனே, என்ன வச்சு நீங்க என்ன வேலை செஞ்சுட்டு போறீங்க? என்ன வச்சு ஒரு வேலையும் வாங்க முடியாதே, இந்த அடிமையால் ஒரு வேலையும் செய்ய முடியாதே, எனக்கு ஏன் இவ்வளவு காசை கொடுத்து, இவ்வளவு தங்க காசை கொடுத்து என்ன கூட்டிட்டு போறீங்க, விலைக்கு வாங்கிட்டு போறீங்க? அப்ப அவர் சொன்னாரா, அப்துல்லா இப்னு முபாரக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்ற, லிமா ரஅய்துஹு அஷியத் அம்சி, ஒண்ணுமில்ல, நேத்து மாலையில நான் ஒரு சம்பவத்தை கண்டேன், உங்கள்ட்ட தான் கண்டேன், அதனால தான் உங்களை வாங்கிட்டு போறேன்னு. நீங்க துவா செஞ்சீங்களா, உடனே மழை பொழிஞ்சிச்சா, நீ அல்லாஹ்வுக்கு பிடித்தமான அடியான்னு தெரிஞ்சுக்கிட்ட, எனவே உங்களை நான் காசு கொடுத்து வாங்கிட்டு போறேன்னா.
அடுத்து உடனே அவர் அந்த பக்கத்துல ஒரு சுவர் இருந்துச்சு, அந்த சுவத்துல அப்படியே சாஞ்சிட்டார். அந்த அடிமை சாஞ்சு அல்லாட்ட சொன்னாராம், அல்லாஹும்ம லா துஷ்ஹிர் பி, யா அல்லாஹ் என்னை பகிரங்கப்படுத்திடாத, நான் செஞ்ச அமல் மக்களுக்கு மத்தியில பகிரங்கம் ஆயிடக்கூடாது. இப்போ ஒரு ஆளுக்கு பகிரங்கம் ஆயிருச்சு, ஃபக்பில்னி இலைக்கன்ற, என் உயிரை கைப்பற்றி விடு இறைவா, ஏன் இதுக்கு மேல வாழ்ந்த என் உள்ளத்துல ஏதாவது கலந்துருமோ? அவங்க எப்படி வாழ்ந்துருக்காங்க பாருங்களேன். இதுக்கு பிறகு நான் வாழ்ந்தேன்னு சொன்னா என் துவாவாலத்தை மழை பொழிஞ்சிச்சு, என் துவாவாலத்தை மக்காவாசிகள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க என்கிற ஒரு எண்ணம் என் உள்ளத்துல கலந்து விட்டால் என் அமல் நாசமாயிருமே. இந்த ஒரு மனிதனுக்கு தெரிந்து விட்டது, நான் உயிரோடு இருக்கும் போது இந்த அமல் யாருக்கும் தெரியக்கூடாது, இந்த ஒரு ஆளுக்கு தெரிஞ்சிருச்சு. லா துஷ்ஹிர் பி ஃபக்பில்னி இலைக்க, என் உயிரை நீ கைப்பற்றி விடுவாயாக அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. ஃபஹர்ர மையித்தன், உடனே மரணித்து கீழே விழுறாரு. அவர் மரணித்த பிறகு அந்த சம்பவத்தை கேள்விப்பட்டு மக்காவாசிகள் எல்லாருமே வந்தாங்க, ஒன்று கூடி ஜனாசா தொழுகை நடத்தினாங்க என்பது வரலாறு. இந்த சம்பவத்தை அறிவிக்கிறதே அப்துல்லா இப்னு முபாரக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க தான். அப்ப முன்னோர்கள், நல்லோர்கள், முஹத்திசீன்கள் எந்த அளவுக்கு உள தூய்மையோடு இஹ்லாஸோடு வாழ்ந்திருக்கிறாங்க. அந்த இஹ்லாஸை நமக்கு கற்றுத் தருவது எது? இந்த நோன்பு தான். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நோன்பு என்கிற உயரிய வணக்கத்தை அதிகம் அதிகம் கடைபிடித்து வாழக்கூடிய நல்ல நசீபை நம் எல்லோருக்கும் வழங்குவானாக. அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் எவ்வாறு வாழ வேண்டும் என்று உத்தரவிட்டார்களோ விரும்பினார்களோ அவ்வாறு வாழக்கூடிய நல்ல நசீபையும், அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எந்தெந்த காரியங்களை தடுத்தார்களோ வெறுத்தார்களோ அது போன்ற காரியங்களை விட்டு விலகி நடக்கும் நற்பாக்கியத்தையும் நம் அனைவருக்கும் தந்து அருள்புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Bismillahirrahmanirrahim. When you listen to him, he spoke about ikhlas, the sincerity. And he seemed to be a very simple person. But Alhamdulillah, by the bestowal of Allah through the wasila of Rasul Kareem sallallahu alayhi wasallam, he is one of those genius scholars that thousands of people have repented from the deviant beliefs of the Wahhabism through his speeches. Student of Sheikh Abdullah Jamali, he has debated with J.P. Zainul Abidin, the founder of the Tawheed Jamaat in South India. He has debated with his students as well, and after listening to his debates and speeches, mashallah, many have rectified their beliefs and came to the fold of Ahlus Sunnah. So apparently seemed to be a very simple person. We are very fortunate that Alhamdulillah we got the opportunity to invite him at Maqbool Masjid, and we are grateful to Hazrat for accepting our invitation. May Allah Ta'ala elevate him in his ranks. May Allah Ta'ala grant him more knowledge, more wisdom, and more effort, more courage to work for the sake of Ahlus Sunnati wal Jama'ah and to all of us through the wasila of Rasul Kareem sallallahu alaihi wasallam. Jazakallah Hazrat.